சார்பாக அணிவித்து நன்றி தெரிவிக்கின்றேன். அடுத்ததாக நிகழ்ச்சி ஆரம்பிக்க இருக்கிறது. இப்ப நம்முடைய அன்பு மகள் மதிவதனி அவர்கள் வந்துவிட்டார்கள். இப்பொழுது முதலில் வரவேற்புரை தொடர்ந்து நடத்தப்படும். ஐயா அங்க வாங்க கொஞ்சம்.
கள்ளக்குடி நகரத்தின் சார்பாக மந்திரமா தந்திரமா சிறப்பு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த ஐயா ஈட்டி கணேசன் அவர்களுக்கு கள்ளக்குடி நகரத்தின் தலைவர் என்ற முறையில் ராமன் 500 ரூபாய். அடுத்து பெரியார் வட்ட வாசகர் எக்ஸ் கவுன்சிலர் திரு PR Ravichandran மூலமாக 500 ரூபாய். நன்றி.
அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த கழகத்தினுடைய தோழர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மந்திரமா தந்திரமா நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த ஏ கணேசன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக
இசைவாணன். அன்பார்ந்த தோழர்களை, இப்போது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. முதலாவதாக வரவேற்புரை நிகழ்த்திருக்கின்ற தோழர் காயத்ரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அடுத்ததாக சிறப்புரை வழங்க இருக்கிற எங்களுடைய அன்பு மகள் கழகத்தினுடைய கொள்கை மருத்துவர் மதிவதனி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். சிறப்புரையாளர் இருக்கின்ற தோழர் ஜென்சி அவர்களை, ஆசிரியர் ஜென்சி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அடுத்ததாக இந்த விழாவில் தலைமை பொறுப்பேற்று நடத்த இருக்கின்ற மாநில பன்னீர்செல்வம் அவர்களை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதை நான் வழிபடுகிறேன்.
எங்கள் மரியாதைக்கு மதிப்பிற்குரிய மகளிரினுடைய தலைவர் மரியாதைக்கு குழந்தை அழைக்கின்றேன். வீண்டு கடந்த தமிழகத்தை தலைமுறை செய்த தந்தை பெரியார் 7வது விழா. இந்த பெரியார் அவர்களுக்கு எதற்காக இந்த விழா நடத்தப்படுகிறது, ஏன் நடத்தப்படுகிறது என்பதை நூற்றாண்டு விழா இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா வந்துவிட்டோம்.
தமிழகத்திலே 100 ஆண்டுகளுக்கு முன்பு பெண்கள் படிக்க முடியாது, பெண்கள் வெளியிலே வர முடியாது, பெண்கள் எந்த வேலைக்கு அமர முடியாது. ஆனால் திராவிடர் கழகம் சுயமரியாதை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்ட பிறகு தந்தை பெரியாருடைய முயற்சியினால், அவருடைய உழைப்பால் இன்றைக்கு இந்த வேலையிலே இந்த பெண்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் சுயமரியாதை இயக்கம் சாதித்தது. ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் எந்த பெண்களுக்கு பின்னால் பட்டம் கிடையாது. இன்றைக்கு இந்த வேலையில் அமர்ந்திருக்கும் அனைவரும் கல்வி கற்றவர்கள். பிஹெச்டி முடித்திருக்கிறார்கள். அவருடைய அறிவு அந்த கல்வியை வழங்கியது அந்த பெரியாருடைய துணையுடன். எங்களுடைய அன்பு மகன் மதிவதனி அவர்கள் இன்றைக்கு பிஎல் முயற்சி எம்எல் கோல்டன் அதாவது தங்கம் வாங்கியிருக்கிறார்கள். அதை திறந்து தந்தை பெரியார் அவர்கள். எனவே இந்த மேடையை அவர்களுக்கு அர்ப்பணித்து அவர்களுக்கு இந்த மேடையை அலங்கரிக்க வேண்டும் என்று கூறி இந்த மேடையை அன்பு மாமன் பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமையேற்றத்தை கேட்டுக்கொண்டு முதலாவதாக நமது ஊரைச் சேர்ந்த அன்பு ராஜேந்திரன் அவர்களை ஒரு 5 நிமிடம் உரையாற்ற அழைக்கின்றேன். மன்னிக்கவும், முதலாவதாக வரவேற்புரை நிகழ்த்த காயத்ரி அவர்களை அழைக்கிறேன்.
என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய என் தாய் தந்தைக்கு முதல் வணக்கம். பெரியாருடைய 147வது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்காக வந்திருக்கக்கூடிய மதியந்தினி அக்கா அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வரவேற்பையும். அறிவுலக ஆசான் ஐயா தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்த நாள் விழா மற்றும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இனமான உறவுகளே, நல்லதோர் கருத்தினை வழங்க இருக்கின்ற மானமிகு தோழர் அக்கா மதிவதனி அவர்களே, மாவட்ட நகர ஒன்றிய கிளை கழக பொறுப்பாளர்களே, மகளிர் அணி பகுத்தறிவாளர் கழக பொறுப்பாளர்களே, தலைமை வகிக்கும் தோழர் பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கும் சித்தார்த்தன் அவர்களே, இளைஞர் அணி தோழர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன். வருக வருக என வரவேற்கிறேன்.
இங்க வா, மேல வாங்க, நீ வா, உட்கார். வரவேற்புரையாற்றிய காயத்ரி அவர்களுக்கு இந்த பயணத்தை சிறப்பு செய்வார்கள் மதிவதனி அவர்கள்.
நான் வேணா அக்காவுக்கு.
நீங்க வரவேற்பு.